ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோக சங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரியவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற வைகாசி மாத பலன் 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவாக வைகாசி மாதம் பிறந்தா வழி பிறக்குங்கிறாங்க. கால புருஷனுக்கு இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷப ராசி. அந்த ராசியில சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யறதான் வைகாசி மாசங்கிறாங்க. இந்த மாசத்துல எந்த காரியம் பண்ணாலும் சரி எல்லாமே வெற்றியா மாறுங்கிறாங்க, ஒரே நிலையா நிக்குங்கிறாங்க. ஏன்னா இது ஸ்திர ராசி. அப்ப வைகாசி மாசத்துல எந்த ஒரு விஷயம் பண்ணாலுமே எல்லாமே நல்ல யோகமா இருக்குங்கிறாங்க. ஏன் யோகமா இருக்குங்கிறாங்க? இந்த ராசியுடைய அதிபதி யாரு? சுக்கிர பகவான். அவருடைய அதிபதி யாரு? மகாலட்சுமி. அப்ப இந்த மாசத்துல எந்த காரியம் பண்ணாலுமே மகாலட்சுமி கடாட்சகம் கிடைக்குங்கிறாங்க. அதான் வைகாசி மாதம். எந்த காரியம் பண்ணாலும் ஏன் வைகாசி மாசத்தை மட்டும் மெயினா மென்ஷன் பண்றாங்க? இது லாபத்தை தரக்கூடிய மாசம், வெற்றியை தரக்கூடிய மாசம், வருமானத்தை தரக்கூடிய மாசம். இந்த மாசம் சுபகாரியத்துக்கு உகந்த மாசம் வைகாசி மாசம். இந்த வைகாசி மாசத்துல ஒரே விசேஷ காலம் மட்டும்தாங்க. வைகாசி விசாக நட்சத்திரத்துல முருகபெருமானுக்கு உகந்த மாசம் இந்த வைகாசி மாசம் தான். அந்த நட்சத்திரம் வரும்போது முருகபெருமான நிறைய பேர் வழிபாடு பண்ணுங்க. நம்முடைய தமிழ் கடவுளான முருகபெருமான வழிபாடு பண்றது மிக சிறப்பு. அந்த வைகாசி விசாக நட்சத்திரம் வரும்போது முருகன் கோயில போய் மகா அபிஷேகங்கள் பண்ணி அன்னதானம் பண்ணிட்டு வர்றது மிகப்பெரிய ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். உங்க வீட்டை நல்ல ஒரு சுபிட்சம் கிடைக்கும், நல்ல ஒரு அனுகூலங்கள் கிடைக்குங்கிறாங்க. இந்த மாசத்துல எது பண்ணாலும் உணவு தானம் பண்ணா அந்த மாசத்துல ரொம்ப உகந்ததுங்கிறாங்க இந்த வைகாசி மாசத்துல. ஏன்னா அங்க யார்? சந்திரன் உச்சமாகிறார், சுக்கிரன் ஆட்சி ஆகிறார். அப்ப உணவு தானம் பண்ண பண்ண நம்ம வீட்டுல வளர்ச்சிகள் இருக்குங்கிறாங்க. அப்ப இந்த மாசத்துல எல்லாருமே கோவில் வழிபாடு பண்ணுங்க, இறை சிந்தனை பண்ணுங்க, எல்லாமே உங்களுக்கு இறை சக்தி கிடைக்கும். இதுல இன்னொரு மாசத்துல பாத்தீங்கன்னா இந்த கரெக்டா வைகாசி மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அக்னி நிவர்த்தி வருது, அக்னி நிவர்த்தி வருது. வைகாசி விசாகங்கிறது பாத்தீங்கன்னா 9ஆம் தேதி தான் வருது. வைகாசி மாசம் 9ஆம் தேதியில எல்லாருமே முருகபெருமானை நோக்கி கோயிலுக்கு போங்க, எல்லா வழிபாடு பண்ணுங்க, எல்லா அருளும் முருகனுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப இந்த மாசத்துல உள்ள முகூர்த்தத்தை பார்ப்போம்.
பொதுவா பாருங்க, வரக்கூடிய முதல் முகூர்த்தம் வைகாசி மாசம் 6ஆம் தேதி சூப்பர் முகூர்த்தம், வளர்பிறை முகூர்த்தம். அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில வருது. சுபகாரியத்துக்கு உகந்தது பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். அடுத்த முகூர்த்தம் பார்த்தோம்னா 13ஆம் தேதி தான், அதுவும் ஞாயிற்றுக்கிழமை. ஆனா இது தேய்பிறை முகூர்த்தமாக வருது. அடுத்து வைகாசி மாசம் 20ஆம் தேதி, அதுவும் தேய்பிறை முகூர்த்தம் தான். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒரு சுப முகூர்த்தம் வருது, வளர்பிறை முகூர்த்தம். இந்த முகூர்த்தம் ரொம்ப உகந்த முகூர்த்தம். இந்த மாசத்துல பாருங்க எல்லாமே 4 முகூர்த்தம் ஞாயிற்றுக்கிழமையில வருது பாருங்க, சூப்பர் முகூர்த்தம். அடுத்து பாத்தீங்கன்னா 28ஆம் தேதி திங்கட்கிழமை வளர்பிறை முகூர்த்தம் சூப்பர் முகூர்த்தமா வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 30ஆம் தேதி புதன்கிழமையில ஒரு முகூர்த்தம் வருது. இதுதான் இந்த மாசத்துல வரக்கூடிய முகூர்த்த காலங்கள். அப்ப இந்த சுபகாரியத்துக்கு இந்த மாசத்தை ஃபுல்லா எடுத்துங்க. எந்த காரியம் பண்ணாலுமே உங்களுக்கு வெற்றியா வரும். இப்ப இந்த 12 ராசிக்காரர்களுக்குமே வரக்கூடிய வைகாசி மாசம் என்ன யோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி கால புருஷனுடைய 4வது ராசி தாங்க இந்த கடக ராசி. கடகராசியில பிறந்துட்டா எதுவுமே தாய் போல குணம் உடையவர்கள் கடகராசி என்பவர்கள் சொல்றாங்க. ஏன் தாய் போல குணம் இருக்கும்? ஏன்னா இது கால புருஷனுக்கு 4வது ராசி இந்த கடகராசி. நாலுல என்ன ஒழுக்கம் தானே, குடும்பம் தானே. அப்ப எதுலையுமே ஒழுக்கமான குணம், நல்ல குடும்பத்தை பத்தி சிந்திக்கிற குணம் கடக லக்னம் கடகராசிட்ட கண்டிப்பா இருக்கணும். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்கள் கடகராசி சொல்றாங்க. ஏன் இவங்க லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க? இவங்களோட அதிபதி யாருங்க? சந்திர பகவான். கடல் நீரை நீங்க கையில எடுக்க முடியுமா? இது வந்து நீர் ராசிக்கிறாங்க. எதை? கடகராசியை. அப்ப கடல் நீரை பிடிக்க முடியுமா? அப்பதான் அது மாதிரிதான் உங்களுடைய குணங்கள், இவங்களுடைய எண்ணங்கள். அடுத்த என்ன நம்ம என்ன கட்ட நிலையை நோக்கி போயிட்டே இருக்கணுங்கிற மைண்டு ஓடிக்கிட்டே இருக்கும். பயங்கரமா யோசிப்பாங்க கடகராசிக்காரங்க. பயங்கரமா யோசிக்க கொடுக்கணும் கடகராசிட்டு அதிகமா இருக்கு. கற்பனை, இவங்க மாதிரி யாரும் கற்பனை பண்ண முடியாது கடகராசி. ஏன்னா கற்பனைக்கு யார்? சந்திரன் தானே. ஒரு வேலை கொடுத்து அந்த வேலையுடைய கேரக்டரா மாறக்கூடிய பக்குவம் கடகராசிட்ட இருக்கா இல்லையான்னு கேட்டு பாருங்க. ஆமாம்பாங்க. ஃபர்ஸ்ட் தன்னுடைய குடும்பத்தை தான் ஃபர்ஸ்ட் பார்ப்பாங்க, அடுத்துதான் நெக்ஸ்ட் அடுத்தவங்களுக்கு. ஆனா ஒருத்தர்ட்ட நம்பி இவங்கள்ட்ட நீங்க வேலையை கொடுத்தீங்கன்னா அதை நம்பி அந்த வேலையை ஒப்படைக்கக்கூடிய கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட அதிகமா இருக்கு. உயிரோட கொடுப்பாருங்க கடகராசிக்காரர். ஒருத்தர் நம்பி வந்துட்டாருன்னா அவர் உதவி பண்ணுங்கிற மனப்பக்குவம் வந்துட்டாவே உயிரை கொடுத்து காப்பாற்றக்கூடிய குணம் இருக்கும் கடகம். இப்ப கடகராசி எப்படிப்பட்ட ராசி? தாய் மாறி தாய் உள்ள மாறி உள்ள குணராசி கடகராசி.
அவரோட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய வைகாசி மாத பலன் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். அந்த கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். உங்க ராசியில இருந்து பாத்தீங்கன்னா மூன்றாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இதுல கன்னி ராசியில. அடுத்து எட்டாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கும்ப ராசியில. அடுத்து பாருங்க, செவ்வாய் பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து ஒன்பதாம் பாவத்துல சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து 10ஆம் பாவத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. 11ஆம் பாவத்துல சூரிய பகவான், சுக்கிர பகவான், குரு பகவான், 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் 2 கிரக பேச்சு இந்த மாசத்துல வருது. என்ன கிரகம்? செவ்வாய் பகவான் பாருங்க, அப்படியே 10ஆம் பாவத்துக்கு போய் பலமா கேந்திர யோகத்துல உட்கார்றாரு. அடுத்து புதன் பகவான் 18ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் 11ஆம் பாவத்துல லாபஸ்தானத்துக்கு வர்றாரு. இது சூப்பரான ஒரு யோகம். இந்த மாசம் பாருங்க, ஒரு 4 கிரகம் இணையுது பாருங்க உங்களுக்கு 11ஆம் பாவத்துல. 11னா என்னங்க, நம்முடைய ஆசை தானே, நம்ம மனசுல உள்ள ஆசையை காட்டக்கூடிய கிரகம் 11ஆம் பாவம். அப்ப அந்த இடத்துல இவ்வளவு கிரகம் இணையும் போது இங்க கெட்ட பலனை சொல்லக்கூடாது, நிறைய நல்ல பலனை தான் சொல்லணும் கடகராசி என்பவர்களுக்கு. நிறைய நல்ல பலன் உங்களை தேடி வருது, இதை மாற்றவே முடியாது. கண்டிப்பா நல்லது நடக்கிறதுக்கு 100க்கு 100% வாய்ப்புகள் அதிகம் கடகராசி. என்ன இவங்களுக்கு என்ன சொல்லி எல்லாருமே கொஞ்சம் இது டெண்டில் போய்கிட்டு இருக்கு. இப்ப என்னன்னா, இந்த அஷ்டம சனி அஷ்டம சனி சொல்லி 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 கடகராசியை பயமுறுத்துறாங்க. அஷ்டம சனி பாதிக்குமோ? ஒரு சில பேருக்கு சனி பகவான் லக்ன அடிப்படையில சரியா இல்லைன்னா பாதிக்கும், இல்லைன்னு நான் சொல்லவே கிடையாது. கண்டிப்பா அது ஜாதக அடிப்படையில உங்களுக்கு சனி பகவான் யோகமா இருந்தா யோகமான பலனை கொடுக்குது, யோகம் இல்லைன்னா யோகம் இல்லாத பலனை கண்டிப்பா கொடுக்குது. இது இல்லைன்னு சொல்லலை, எல்லாத்துக்குமே பாதிக்கும். கடகராசியை பொறுத்தவரையும் ரொம்ப அடி வாங்கினா எடுக்கக்கூடாது. இதே ஒரு சில பேருக்கு அஷ்டம சனி டாப்ல வச்சவங்களுக்கு பல பேர் நான் ஜாதகத்துல கன்ஃபார்ம் பண்ணியிருக்கேங்க. இதே அஷ்டம சனி ஆரம்பிச்சிருக்கு, அவரு இடம் மாற்ற மாதிரி இருக்காரு, வீடு கட்டியிருக்காரு, வண்டி வாங்க எல்லாமே மாத்திருக்காருங்க. இதெல்லாம் நடந்திருக்கு அஷ்டம சனியில. அப்ப எல்லாத்துக்கும் ஒரே பலனை இங்க சொல்ல முடியுமா? நீங்க சனிபகவான் உங்களுக்கு நல்லவரா கெட்டவரா இதை பார்த்தா தான் சொல்ல முடியும். ஏன்னா எந்த கிரகத்திலையும் சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் கெடுக்க முடியாது. சனி பகவான் கொடுக்கறத யாராலும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு கொடுக்கக்கூடிய சக்தி சனி பகவானுக்கு மட்டும்தான் இருக்குது. அப்படிப்பட்ட கிரகம் தான் சனி பகவான்.
இப்ப கடகராசிக்கு என்ன சொல்லுவாங்க? அஷ்டம சனி இருக்கு அப்படிம்பாங்க. இந்த சனி பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் ஏன் அஷ்டம சனி இப்பவும் நான் பாதிக்காது நான் சொல்றேன்னா, ஜாதகத்துல உங்களுக்கு குரு நல்லா இருக்கணும். பொதுவா கடகராசிக்கு எப்போதுமே குரு நல்லவர் தான். ஏன்னா உங்க ராசியில உச்சமாகிறாரு. அதனாலதான் அஷ்டம சனி சில பேருக்கு பாதிக்காது நான் காரணம் சொல்றேன். ஏன்னா குரு 11ல இருக்காரு. 11ஆம் வீட்டு அதிபதி சாரத்துல அந்த சனி பகவான் போறாரு. புரட்டாதி நட்சத்திரத்துல தான் அந்த சனி பகவான் போறாரு. அப்ப அதனாலதான் நான் பாதிக்காதுங்கிற வார்த்தையை சொல்றேன். இதுதான் காரணம், வேற எந்த காரணமும் கிடையாது. அப்ப ஜாதகத்துல சனி குரு யாருக்கு யோகமா இருக்கு, இப்ப டாப்ல வந்து நிற்பாங்க. இதுல வருவாங்க, டாப்ல வருவாங்க. பாதிக்காது. நிறைய பேருக்கு என்ன பாதிச்சா என்ன பண்ணுவாரு சொல்லுங்க? என்ன வேலையை பறிபோ வச்சாருங்க. இது உண்மை, ஏத்துக்கணும். வேலைகள் பறி போச்சு நிறைய பேருக்கு. வேலை என்ன கிடைக்கல நிறைய பேருக்கு. மனைவி கிட்ட பிரச்சனை, சனி சரியில்லைன்னா மனைவி கிட்ட பிரச்சனை, நண்பர்கள்ட்ட பிரச்சனை, வெளிநாடு போக முடியல, வெளியூர் போக முடியல, ஒரு அவமானத்தை பாக்குறாரு. வண்டியிலேருந்து கீழே விழுந்துட்டாரு, அடிபட்டுருச்சு உடம்புல, காலில் அடிபடுது, கையில அடிபடுது, வயிறு வலி கிடைக்குது, வயிற்று வலி கிடைக்குது, ஒரு சில தொந்தரவுகள் உடல் ரீதியா இருக்குது. இவங்க அப்பாவுக்கு பிரச்சனை, அப்பாவுக்கு உடல் பிரச்சனை, தந்தையோட சொத்துக்களை பிரச்சனை, தொழில் எவ்வளவு போட்டாலுமே அந்த பணம் வாங்கிட்டே இருக்க, ஆனால் தொழில ஒரு முன்னேற்றம் இல்லை, படிப்புகள் சரியா அமையலை. இதுதான் இங்க பிரச்சனையே. இதெல்லாம் இதுக்கு முன்னாடி இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. யாரு? கடகராசிக்காரங்க. இதெல்லாம் பார்த்தாங்க, இல்லைன்னு சொல்லவே இல்லையே. இதெல்லாம் இருந்துச்சு. படிக்கக்கூடிய மாணவன் என்ன படிப்புகள் சரியா இல்லை, நல்லா படித்த பையன் இந்த ஒரு 1.5 வருஷமா சரியா படிப்பே வரலங்க அப்படின்னு சொல்லுவாங்க நிறைய பேர். எதிர்பார்த்த அளவு சரியா இல்லை. இனிமேல் எப்படி கொடுப்பாரு? சூப்பரான பலனை கொடுப்பாரு. இனிமே எதிர்பார்க்காத பலன் இனிமே பார்ப்பீங்க. இனிமேதான் உங்கள் நேரமே நல்ல நேரமே ஸ்டார்ட் ஆகுது. வைகாசி பிறந்த வழி பிறக்குன்னு சொல்லுவாங்கல்ல, ஜாதகத்தை எடுத்து பாருங்க, திசாபதியை பாருங்க, பார்த்துக்கிட்டு பலனை வைங்க. சூப்பர் பலன் இருக்கு. இப்ப 11ல யாரு? சூரியன் சுக்கிரன். சூரியன் சுக்கிரன் பிளஸ் குரு பகவான், 3 கிரகம் இணைஞ்சிருக்கு. ரெண்டாம் வீட்டத்தையும் 11ல இருக்காரு. பெருங்கொண்ட பணம் கிடைக்க போகுது உங்களுக்கு. கடகராசிக்கு பெருங்கொண்ட பணம் ஏதோ ஒரு விஷயத்துல வரப்போகுது. எப்படி வரும்? இடமா வரலாம். நல்லா பார்த்துங்க. இப்ப இடம் வாங்கணும், நான் பூமி வாங்கணும், இந்த பிளான் வச்சிருக்கேன்னா கண்டிப்பா வாங்குங்க. வாங்கி தான் ஆகணும், அது பண்ணி தான் ஆகணும். அப்ப இடத்துக்கு பூமிக்கு சூப்பரா இருக்கும். தொழில் பண்ணலாமா வேண்டாமா? கரெக்டாக 19ஆம் அப்புறம் ஜாதகத்தை பார்த்துட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். சூப்பர் யோகம். நான் சொல்றது 19ஆம் அப்புறம் தொழிலை பண்ணக்கூடிய நபர்கள் பண்ணுங்க. செவ்வாய் சூப்பரா போறாரு.
அப்ப தொழில் நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்க போகுது. தொழில லாபத்தை பார்க்க போறீங்க. நான் வீடு கட்டணும், நான் இடம் வாங்கணும், இல்லை வண்டி வாங்கணும், வாகனம் மாற்றணும், நான் சொந்த ஒரு இடம் ஒன்று வாங்கிட்டேன், அதுக்கு பத்திரம் பண்ணணும், கண்டிப்பாக பண்ணிக்கலாம். இது எல்லாமே நடக்கும் கடகராசி வைகாசி மாசத்துல. இப்போ இடம், பூமி, வண்டி, வாகனம், பூமி எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப எந்த ஒரு தடையுமே கிடையாது. அப்ப நல்ல யோகம் வருது. யாருக்கு? கடகராசியாருக்கு வருதுங்க. சூப்பரா கொடுக்குறாரு. இங்க கெட்ட பலன் நான் சொல்றாப்புல கிடையாது. கிரக அமைப்பு நல்லா இருக்கு. உங்களுக்கு தசாபுத்தியை மட்டும் சரியில்லாம மட்டும் பார்த்துக்குங்க. இதை பார்த்துக்கிட்டு பலனுங்க, மாறவே மாறாது. ஏன்னா எனக்கு கடகராசிக்காரன் நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்தோம் கடகராசிக்காரர் தான், எனக்கு ஜாதகம் கொடுத்தோம் கடகராசிக்காரர் தான், எனக்கு திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதும் கொடுத்தோம் கடகராசிக்காரர் தான். அப்ப எல்லாமே டைமிங் சூப்பரா இருக்கு. எப்ப ஏன் கவலைப்படணும்? கவலையே படக்கூடாது. அடுத்த கட்டம் நம்ம என்ன பார்க்கணும்? யாருதான் கர்மம் இல்லாம மனிதன் கிடையாது இல்ல, எல்லாத்துக்கும் ஒரு கர்ம இறைவன் கொடுத்துருப்பார்ல. அது எப்ப வேலை செய்யும்? நான் சொன்னேன் பார்த்தீங்களா, தசா புத்தி அப்பதான் வேலை செய்யும். இப்ப கரெக்டா மூவ் பண்ணுங்க, இப்ப சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, வேலை உத்தியோகம் நான் இடம் மாறணும் பண்ணலாமே வேணும். ஆல்ரெடி மாறி இருப்பீங்களே, வேலை பறி போய் வேற வேலையை மாத்திருப்பீங்களே, மாத்துனீங்களா மாத்தலையா? இல்லைன்னா இப்ப மாத்துவீங்க, அவ்வளவுதான். இப்ப சூப்பரான வேலை வரப்போகுது உங்களுக்கு. ப்ரொமோஷன் கிடைக்க போகுதுங்க. நிறைய பேர் வேலை உத்தியோகத்துல வெளிநாட்டுல நான் ஒரே கம்பெனியில் வேலை பார்க்குறேன், என்ன எனக்கு இன்னும் ப்ரொமோஷன் கிடைக்கல, நான் வெயிட் பண்ணிட்டே இருக்கேன், கண்டிப்பா கிடைக்கும். இப்ப வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் உண்டு, வேலை மாற்றம் உண்டு, சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நான் வேற கண்ட்ரியை விட்டு கண்ட்ரி மாறணும், கண்டிப்பா மாறலாமே, ஏன் மாறக்கூடாது உங்களுக்கு? ஏன் நான் மாறலாங்க நான் சொல்றேன். இன்னொரு காரணம் பாருங்க, 18ஆம் தேதி புதன் வந்துட்டாருன்னா குருவோட சேர்ந்துருவாரு. வேலை உத்தியோகத்தோட அதிபதி விரையாது வெளிநாட்டு கிரகம் வந்து சேருது. அப்ப வெளிநாட்டு வெளியூர்ல வேலை கண்ட்ரி மாத்திரை வேலை வெளிநாட்டு மாத்திரம் கண்டிப்பா மாறுங்க, சூப்பரா இருக்கும். வேலை உத்தியோகத்துல தொழிலும் சூப்பரா இருக்கும். மாணவ அரசாங்க எக்ஸாம் எழுதலாமே, எழுதலாம், தாராளமா எழுதுங்க, சூப்பரா ரிசல்ட் இருக்கும். இப்ப மாணவ படிப்பு கல்வி இனிமேல் எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சூப்பரா இருக்கும். படிப்பு கல்விக்கு நான் கேரண்டி. இனிமேல் நீங்க தான் யோகம் படிப்பு கல்வியில. அரசாங்க எக்ஸாம் ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணி மாதிரி எக்ஸாம் எழுதுறீங்க, கண்டிப்பா எழுதுங்க. எந்த சப்ஜெக்ட்லாம் கண்டிப்பா நீங்க பாஸ் பண்ணிடுவீங்க. அரசாங்கம் சம்பந்தமா ஒரு தலைமை பொறுப்பு தேடி வருது. இனிமேல் எந்த ஒரு தடையும் நீங்க கவலையே படக்கூடாது. என்னை பொறுத்து கடகராசி கவலைப்படக்கூடாது. கவலையை மறந்து இன்பம் வாழ பாருங்க. நம்ம சேனலை பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் மறையணும். எங்க தான் எங்களுடைய நோக்கமே. உங்களுடைய துன்பங்கள் மறையினாதான் எங்களுடைய நோக்கம். அப்ப இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. கமிஷன் ஏஜென்சி பிசினஸ் சூப்பரா இருக்கும். பெருங்கொண்ட பணம் இன்கம் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஏன் கணவன் மனைவி ஒற்றுமை இது மாதிரி நிறைய பேர் மனைவி கிட்ட பிரச்சனை, கணவன்கிட்ட பிரச்சனை, நிறைய பேர் கோர்ட்டு கேஸ் போனவங்க பல பேருங்க. இனிமே வழக்கே இருக்காது, வழக்கே இருக்காது. சனி குரு நல்லா இருந்தா வழக்கே கிடையாது.
கணவன் ஒற்றுமை நடக்கும், ரெண்டாவது திருமணம் நடக்கும், முதல் திருமணம் நடக்கும், அது உள்ள பிரச்சனை சரியாகும், குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும். நிறைய பேர் குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. ஏன்னா குழந்தைக்குள்ள இருக்கிறவங்க வந்து 19ஆம் தேதி ஆட்சியாக போறாரு. யாரு? செவ்வாய் பகவான். அதனாலதான் குழந்தை பாக்கியம் கிடைக்குங்கிறேன். அப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்குது, பூர்வீக சொத்துல உள்ள கலகம் கிடைக்குது. இடத்துல பூமியில கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் ஒரு முடிவு சொல்லுவார். 19ஆம் தேதி ஒரு முடிவு கிடைச்சிரும், வைகாசி 19ல. அப்ப இந்த சொத்துக்கள் பிரச்சனை, குழந்தை பாக்கியம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. திருமணத்துல தடைகள் எல்லாமே நீங்குது. அரசியல் எல்லாம் சூப்பரா இருக்கும். எதிர்பார்த்தோட டாப்பா கொண்டு போயிடுவார். அரசியல்ல நிறைய ஒரு மதிப்பு மரியாதை அந்தஸ்துக்கு உங்களுக்கு தேடி வரும். அப்ப எல்லாமே அற்புதமா கொண்டு போறாரு. டீச்சிங் லைனு, எலக்ட்ரிக்கல், மருத்துவர், அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு ஃபீல்டு எல்லாமே சூப்பராக இருக்கும். கலை ஃபீல்டு எல்லாமே நல்ல ஒரு அனுபவத்தை அமைச்சு கொடுக்குறாரு. பொருளாதாரம் பயங்கரமா இருக்கும். நல்ல ஒரு வாழ்க்கையில ஒரு வசந்த நேரத்தை நீங்க பார்க்க போறீங்க. யார்? கடகராசிக்காரங்க. களை கட்டக்கூடிய நேரம். பெண்கள் சாதிக்கலாம். லாட்ரி யோகம் நம்மகிட்ட நிறைய சாதம் பார்த்துட்டு கேட்கறது இந்த கேள்வி தான் கேட்குறாங்க. பெருங்குண்டு போனால் லாட்ரி கிடைக்குமா? கண்டிப்பாக 100க்கு 100% கிடைச்சிரும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாமல் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். லாட்ரி உங்களுக்கு அழகா வருது, அற்புதம் கொண்டு போறாரு. பொருளாதாரம் பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகுது. இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை போவோம். இதில் வரக்கூடிய முதல் நட்சத்திரம் எது வரும்? புனர்பூச நட்சத்திரம் தான். குரு 11 வந்துட்டாரு. ஏன் பயப்படுறீங்க? லாபம் வருமானம் சூப்பராக இருக்கும். உயர் பதவி, ப்ரமோஷன், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம் சூப்பராக இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்களுக்கு வெற்றியாக வருது. இனிமேல் ஒரு ப்ரொமோஷன் வெயிட் பண்ணால் கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். படிப்புகள் நல்லா இருக்கும். அரசாங்க வேலை கிடைக்குமா? கிடைக்காது? கண்டிப்பாக கிடைக்கும். சூரியன் இங்கே சேர்ந்து உட்காந்துருக்காரு, ரெண்டாம் வீட்டு அதிபதி. வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், டீச்சிங் லைன்ல உள்ளவங்க எல்லாத்துக்கும் பாருங்க சூப்பராக இருக்கும் இந்த மாசம். கணவனுடைய ஒற்றுமை, ரெண்டாவது குழந்தை, குழந்தை பாக்கியம், தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே புனர்பூசணத்தில் அழகா கொடுக்குறாரு. அடுத்து பூசணத்தை சொல்லவே வார்த்தை இல்லை. வாழ்க்கையில என்னென்ன அவமானம் எல்லாமே பார்த்துட்டாப்புல. நிறைய கலகம், நிறைய பிரச்சனை, நிறைய ஒரு போட்டிகள், நிறைய ஒரு தடைகள், தாமதம் எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். வாழ்க்கையே ஒரு போராட்டமா வாழ்ந்தாங்க பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இனிமே நிம்மதியா வாழ போறாங்க. குரு நல்லா இருக்கும் ஜாதகத்துல, அவ்வளவுதான். உங்க ஜாதகத்துல குரு நல்லா இருக்காரு மட்டும் பாத்துக்கோங்க, சூப்பரா. ஏன்னா குருவோட கால்களை சனி பகவான் போறாரு. அப்ப வேலை உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றங்கள் வருது, இடம் மாற்றம் வருது. வெளியில போய் வேலை பார்க்க போறீங்க. தந்தையோட சொத்து, தாயோட சொத்து கிடைக்க போகுது. கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்க போகுது. இனிமே எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு எப்படி கொடுப்பாரு? பயங்கரமான ஒரு வெற்றியை கொடுத்துருவாரு. திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், தொழில் நல்லா இருக்கும், படிப்புகள் நல்லா இருக்கும், அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிடும். அரசு மூலம் நிறைய அனுகூலம் உங்களுக்கு தேடி வரும். இப்போ நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? ஒரு வெற்றியான பாதை. பூசத்துல பிறந்தவங்க. அடுத்து ஆயிலி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. பயங்கரமான டேலண்டான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும் பாருங்க. புத்திசாலியை யோசிப்பீங்க பாருங்க. உங்க அறிவுக்கேற்ற அனுகூலம் இனிமே கிடைக்க போகுது. உங்களுக்கு நிறைய பேருக்கு உடல் உபாதைகள், மருத்துவ செலவு நிறைய பேர் பண்ணிட்டீங்க. உடல் ரீதியாக நிறைய பேர் பாதிப்பு கண்டிப்பா ஆயில் நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருக்கணும்.
தந்தைக்கு உடம்பு சரியில்லாம இருக்கும், இல்லை உங்களுக்கு ஒரு உடல்நிலை பாதிப்பு வந்திருக்கும். நிறைய இருக்கு பாருங்க. சில ஒரு தடைகள் தாமதங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இனிமேல் பார்க்க மாட்டீங்க. உங்களுக்கு இனிமேல் நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வேலை உத்தியோகத்தை உயர் பதவி கிடைக்குது, ப்ரொமோஷன் கிடைக்குது, வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நல்லா இருக்கு, சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. படிப்புகள் நல்லா இருக்கு, தொழில் நல்லா இருக்கு, உத்தியோகத்தில் உயர் பதவி எல்லாமே நல்லா ஒரு சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. இனிமேல் நீங்க போகக்கூடிய பதவி என்ன பதவி? ஒரு வெற்றி பதவியா வருது. வரக்கூடிய வைகாசி மாத பலன் கடகராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.